அந்த இருவரிலும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அவருடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தினான் படைப்புகளில் அவரை மேன்மையாக்கிறான் அவரை போன்று ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் இப்படி அல்லாஹைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை அல்லாஹ் ஆக்கினான் ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரு இறக்கினான் அந்த குரானை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகம் ரசூல் இந்த இரவு அது மாதம் எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பறக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கர் வந்து சொல்லுவார்கள் அத்தாக்கும் ரமபான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது ஷஹ்ருன் முபாரக்

வெறும் சில ஹதீதுகளில் துப்தா ஹு அபு ரஹ்மா ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில ஹதீசுகளில் ரஹ்மத் சொர்க்கம் இரண்டும் தொடர்பு பட்டது ஹதீத் கலையில் குர்ஆனுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா யாரெல்லாம் இவ்வளவு தொழுது இருக்கேன் இவ்வளவு பயன் பண்ணியிருக்கேன் இவ்வளவு கித்தாப் படிச்சிருக்கேன் இவ்வளவு மார்க்க சபைகளில் கலந்துருக்கேன் இவ்வளவு தாவா பண்ணியிருக்கேன் இதெல்லாம் கணக்கையா இல்லை இதை கொடுத்து இதை வச்சுக்கோயா இல்லை சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா அசுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்களில் யாரும் உங்களின் அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியாது கேட்டார்கள் நீங்க சொன்னார்கள் ஆம் நானும் தான் என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை அல்லாஹ்வுடைய ரஹமத்தோடு தான் சொர்க்கம் நுழைய முடியும் நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த நுழைய தொடர்புபட்டது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய செய்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது